வணக்கம். செல்வகுமாரின் நகசா புயல், அதாவது தென்சீன கடற்பகுதி வழியாக, வடக்கு தென்சீன கடற்பகுதி வழியாக பசிபிக் பெருங்கடலில் உருவாகி ஹாங்காங்கை தாக்கப் போகிற சூப்பர் புயல். அதாவது குறைந்தபட்ச வேகமே இருநூறு கிலோமீட்டருக்கு குறையாமல் இருக்கும் போல் தெரிகிறது. குறைந்தபட்ச வேகம் இருநூறு கிலோமீட்டருக்கு குறையாமல் இருக்கும். அதிகபட்ச வேகம் இருநூற்று ஐம்பது வரை இருக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படக்கூடிய அந்த நகாசா புயல் ஹாங்காங்கை வரக்கூடிய இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் தேதி கடக்கப் போகிறது. இது சீனாவிற்கு கடும் அச்சுறுத்தலை கொடுத்திருக்கிறது. டிக் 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 தான், திக் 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 தான். என்ன செய்ய போகிறதோ எனக்கும் அதே தான். நடக்க போவது என்ன? உலகத்தில் இதுவரைக்கும் இதோட கவனம் திரும்பல, ஊடகங்கள் பேசுபொருளாக்கவில்லை. இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் தேதி கரையை கடக்கக்கூடிய இந்த நிகழ்வு உலகம் பேசக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இருநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் புயல் வேகம்னா அந்த புயல் எப்படிப்பட்ட சேதத்தை ஏற்படுத்தும் என்று நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். அதாவது சீனாவின் சிறப்பு ஆட்சி பகுதியாகிய ஹாங்காங், ஹாங்காங் சீனா நாட்டில் உள்ளதுதான். எப்படி இந்தியாவில் யூனியன் பிரதேசம் இருக்கோ அதே போல யூனியன் பிரதேசமாக இருந்தாலும் அது மத்திய ஆட்சி பகுதியில் தான் இருக்கு. ஆனால் இது சிறப்பு ஆட்சி பகுதியாக இருக்கக்கூடிய அந்த ஹாங்காங், சீனாவின் சிறப்பு ஆட்சி பகுதியில் இருக்கக்கூடிய ஹாங்காங், அதனை ஒட்டி உள்ள சீன பகுதிகள் மிக மோசமாக பாதிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. லட்சக்கணக்கான பேர் இந்த புயலின் காரணமாக அப்புறப்படுத்துவதற்கும், இந்த புயல் பேரழிவு புயல் என்று அறிவிக்கப்படக்கூடிய அளவிலே, அதுவும் குறிப்பாக ஹாங்காங்கை கடந்த ஆண்டு ஒன்றும் இந்த ஆண்டே தொடக்கத்தில் தென்மேற்கு பருவமழை தொடங்கிய போது ஒன்றும், அதே ஹாங்காங்கை இப்பொழுது ஒன்றும் தாக்கப் போகிறது. ஆனால் கடந்த புயல் கூட பெரிதாக தெரியவில்லை, அது நூற்றி எழுபத்தஞ்சு தான். ஆனால் இது இருநூறுக்கு குறையாமல் இருநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் வேகம் கொண்ட ஒரு புயலாக ஹாங்காங் தாக்கப் போகிறது.
ஹாங்காங் தாக்கி ஏற்கனவே இன்றைக்கு ஒரு அங்கே ஒரு நிகழ்வு நடந்து கரை கடந்து கொண்டிருக்கு ஹாங்காங்க. அந்த நிகழ்வு தான் வங்கக்கடலுக்கு வரப்போகுது. அது வரக்கூடிய இந்த மாத இறுதியில் அது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக ஆந்திர பிரதேசம் ஆழ்ந்த தாழ்வு மண்டலம் வரைக்கும் புயலாக கூட மாறலாம். ஆனால் தாழ்வு மண்டலம் வரைக்கும் உறுதி. வங்கக்கடலில் ஆந்திர பிரதேசத்தின் விசாகப்பட்டினத்திற்கு வடக்கே கரை கடந்து தெலுங்கானா வழியாக போக போகுது. அதுவும் இப்போது ஹாங்காங்கில் இருக்குது. அதுக்கு அடுத்த நிகழ்வு நமக்கு அஞ்சாம் தேதி வரப்போகிறதுன்னு சொல்கிறோமா, அது ஐந்தாம் தேதி இங்கே வரும் என்று எதிர்பார்க்கக்கூடிய செயலிழந்து வந்து மீண்டும் தீவிரமடக்கூடிய ஒரு நிகழ்வு நாகாசா புயல். இது RAGASA புயல். இது ஹாங்காங்கை கண்டிப்பாக தாக்குவதற்கு அதிக வாய்ப்பு இருக்கு. இன்னும் உலக நாடுகளின் கண்ணில் படவில்லை, உலக வானிலையாளர்களின் கண்ணில் படவில்லை. இது ஹாங்காங்கை தான் தாக்கப் போகிறது என்பதில் மாற்றமில்லை. ஹாங்காங்கிற்கு மிக பெரிய ஒரு சேதத்தை ஏற்படுத்தும். அதாவது அந்த நாட்டின், அதாவது ஹாங்காங்கின் அந்த சிறப்பு ஆட்சி பகுதி ஹாங்காங்கில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் அப்புறப்படுத்த வேண்டிய நிலை ஏற்படும். மிக பாதுகாப்பான இடங்களுக்கு செல்ல வேண்டிய நிலை, உலக ஊடகங்கள்லாம் பேசப்படக்கூடிய அளவிலே பேரழிவு புயலாக தெரிகிறது என்பதை தான் இந்த அறிக்கையில் தலைப்பிட்டிருக்கிறேன். இது தற்பொழுது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பிலிப்பைன்ஸ் அருகே நகர்ந்து கொண்டிருக்கிறது. பிலிப்பைன்ஸ் அருகே, பிலிப்பைன்ஸுக்கு கிழக்கு புறம் நகர்ந்து கொண்டிருக்கு. இது இன்றைக்கு பிலிப்பைன்ஸ் கிழக்கு புறம் நகர, அதாவது இருபதாம் தேதி பிலிப்பைன்ஸின் வடக்கு புறத்தை ஒட்டி நகரும். பிலிப்பைன்ஸை கரை கடக்க வாய்ப்பில்லை. பிலிப்பைன்ஸின் வடக்கு பகுதிக்கு மழைப்பிடிப்பை கொடுக்கும். பிலிப்பைன்ஸுக்கும் தாய்வானுக்கும் இடைப்பட்ட பகுதி வழியாக அது இருக்கக்கூடிய பிலிப்பைன்ஸின் வடக்கு தீவு பகுதிகளுக்கு நிறைய மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே பாஸ்கோ என்ற தீவு வழியாக அது நகரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மிக கோர புயலாக தான் தெரியுது. வெள்ள பாதிப்புனா மோசமான வெள்ளம், காற்றும் அதிகம், வெள்ளமும் அதிகம். சுமார் இருநூறு சென்டிமீட்டர், இருநூறு சென்டிமீட்டருங்க, நூறு சென்டிமீட்டருக்கு மேலே மழை பெய்யும் போல இருக்கு. இருநூறு சென்டிமீட்டர் மழை, சென்டிமீட்டர் ரெண்டாயிரம் மில்லிமீட்டர், ரெண்டாயிரம் மில்லிமீட்டர் மழை பெய்யும் போல் தெரிகிறது ஹாங்காங்கிற்கு. அது மிக மோசமான ஒரு புயலாக, இது வரலாற்றில் நூற்றாண்டில் கண்டிராத புயலாக தெரிகிறது. இருபத்தி மூன்றாம் தேதி ஹாங்காங்கை நெருங்கி இருபத்தி மூன்றாம் தேதி ஹாங்காங்கை கடக்க இருக்கிறது. ஹாங்காங்கிற்கு கண்டிப்பாக ஒரு பெரிய, ஹாங்காங்கிற்கு தெற்கு புறமாவது இது கண்டிப்பாக சீனாவிற்கு பெரும் அச்சுறுத்தலை கொடுக்கும்னு தான் தெரியுது. ஹாங்காங்கிற்கு மழைப்பொழிவை பெரிதாக கொடுக்கலன்னு காற்று பாதிப்பு காற்று பாதிப்பு இருக்கும். அது அப்படியே சீனாவின் பல்வேறு பகுதிகளை தாக்கி கொண்டே தெற்கு கடை கடலோரம் வழியாக அது அது இருபத்தி ஐந்தாம் தேதி வாக்கில் வியட்நாமை தாக்க போகுது. அடுத்து வியட்நாம் இருபத்தஞ்சாம் தேதி வியட்நாம் தாக்க போகுது. வியட்நாம் தாக்கி அங்கே நிறைய வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்திவிட்டு பிறகு லாவோஸ், பிறகு அப்படியே தாய்லாந்து வழியாக செயலிழந்து இந்த மாத இறுதி நாட்களிலே அது வங்கக்கடலின் மியான்மர் கரையோரத்துக்கு வந்து இறங்க போகுது. பிறகு அது அப்படியே ஏற்கனவே ஒன்று ஆந்திர பிரதேசத்தில் கரை கடந்து மகாராஷ்டிரா போக போகிற நிலையில் அடுத்த நிகழ்வு ஐந்தாம் தேதி வாக்கில் வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே ஹாங்காங் அல்லது ஹாங்காங்கை ஒட்டிய சீன பகுதிக்கு கடும் அச்சுறுத்தல், கடும் பாதிப்பு. அச்சுறுத்தல் மட்டுமல்ல, டிக் டிக் தான் என்ன நடக்குமோ என்கின்ற ஒரு பீதியில் உறைய போகிறார்கள். உலகத்தில் பேசு பொருளாக போகிறது. சேதம் மிக அதிகமாக இருக்கும். சேதம் பற்றி பல நாட்கள் பேசக்கூடிய அளவில் இருக்க போகிறது. வரக்கூடிய இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தைந்து தேதிகளில் சீனாவின் தெற்கு பகுதி, ஹாங்காங் உள்ளிட்ட பகுதிகளை தாக்கி வியட்நாமை தாக்கப் போகிற புயல் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.